தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்களோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அன்று சீடர்களை பார்த்து கேட்ட இரண்டு கேள்விகளை எங்களிடமும் கேட்கின்றார். மானிட மகன் யார் என்று மக்கள் சொல்லுகிறார்கள், ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்லுகிறீர்கள்? இந்த ரெண்டு கேள்விகளையும் நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களோடு வாழுகின்ற மக்கள் கிறிஸ்துவை யார் என்று சொல்லுகின்றார்கள், நான் கிறிஸ்துவை யார் என்று சொல்லுகின்றேன். உண்மையாகவே பார்க்கின்ற பொழுது தூய பேதுரு இவ்வாறு சொல்லுகின்றார், நீர் மெசியா வாழும் கடவுளின் மகன், நீர் மெசியா வாழும் கடவுளின் மகன் என்று உரைக்கின்றார். ஆண்டவர் மெசியா வாழும் கடவுளின் மகன் என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்துகின்றார். தூய பேதுரு மூலமாக வெளிப்படுத்துகின்றார். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவராகிய கிறிஸ்து மெசியா என்றால், வாழும் கடவுளின் மகன் என்றால் அவருடைய வழியை பின்பற்ற நாங்கள் தயாராக வேண்டும். நானும் பின்பற்ற வேண்டும், என்னோடு வாழ்பவர்களையும் அழைத்துச் சென்று அவர்களையும் பின்பற்ற நான் வழிகாட்ட வேண்டும். நாங்கள் திருப்பலிகளுக்கும் வழிபாடுகளுக்கும் ஆண்டவரை சந்திப்பதற்கும் ஆலயத்திற்குள் வருகிறோம். ஆண்டவராகிய மெசியா வாழும் கடவுளின் மகன் நற்கருணை பிரசன்னத்திலே இருக்கிறார். ஆலயம் வந்தவுடன் என்ன செய்கின்றோம்? என்ன செய்கின்றோம்? எங்களுடைய மனித இயல்பிலே இருந்து கொண்டு மனித இயல்புக்கு ஏற்றவைகளைத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆண்டவரை தேடி ஆலயம் வருகின்றோம் என்று சொல்லி சொன்னால் மெஸ்ஸியா இருக்கின்றார், வாழும் கடவுளாகிய மகன் இருக்கின்றார். அந்த உணர்வுகள் எங்களுக்குள் இருக்குமாக இருந்தால் ஆலயத்திற்குள் வந்தால் ஆண்டவரோடு மட்டும் உரையாடுவோம், ஆண்டவரை மட்டும் பார்ப்போம், ஆண்டவரோடு மட்டும் பேசுவோம், ஆண்டவரோடு மட்டும் எங்களுடைய மனதை ஒன்றிக்க செய்வோம். ஆனால் நாங்கள் என்ன செய்கின்றோம்? ஆண்டவராகிய கடவுளாகிய இயேசு கிறிஸ்து மெசியா என்றும் தெரிந்தும் வாழும் கடவுளின் மகன் என்று தெரிந்தும் ஆலயத்திற்குள் வந்தவுடன் ஆண்டவரை மறந்துவிட்டு நாங்கள் வேறு வேறு செயற்பாடுகளிலே நாங்கள் எங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிலை மாற வேண்டும். ஆகவேதான் உண்மையாகவே ஆண்டவராகிய கிறிஸ்து மெஸ்ஸியா வாழும் கடவுளின் மகன் என்பதை நாங்கள் மனதிலே ஏற்றுக்கொண்டு அவரோடு அவரிலே நாங்கள் வாழ பிரயாசைப்படுவோம். ஆலயத்திற்குள் வருவோம், ஆண்டவரை மட்டும் பார்ப்போம், ஆண்டவரோடு மட்டும் உரையாடுவோம், ஆண்டவரோடு மட்டும் எங்களுடைய உள்ளத்தை ஒன்றிப்போம். அன்னை மேரி மூலமாக ஆண்டவரோடு ஒன்றிணைகின்ற பிள்ளைகளாக நாங்கள் மாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.